அமெரிக்காவுக்கு எதுக்கு கிரீன்லாந்து தேவை? அதுவும் பர்டிகுலரா இப்போ ட்ரம்ப் ஏன் கிரீன்லாந்து மேல இவ்வளவு குறியா இருக்காரு? இதை ஒன்றும் அவர் புதுசா சொல்லல. 2019ல இதை தான் ட்ரம்ப் சொன்னாரு. ஆனா அன்னைக்கு பெரிய அளவுல இது ஒரு ட்ரோல் மெட்டீரியலா பார்க்கப்பட்டது. பட் ஆனா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் 6 இயர்ஸ் இன்னைக்கு திருப்பி ட்ரம்ப் அதே தான் சொல்றாரு, அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து தேவை அப்படின்னு. ஆனா இங்க ஒரு போரே வரப்போற அளவுக்கு ஒரு பெரிய சுச்சுவேஷன் உருவாயிருக்கு. ஏன் காலத்துக்கும் அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து ஒரு ட்ரீம் லேண்டா இருக்கு? அப்படி கிரீன்லாந்துல என்னதான் இருக்கு? கிரீன்லாண்டுக்கும் டென்மார்க்குக்கும் என்ன சம்பந்தம்? டென்மார்க்குக்கும் தமிழராகிய நம்மளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பிரிச்சு மேய போறோம். ஸோ நான் உங்க Prabhu, welcome to the channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to people power. அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து தேவைப்படுறதுக்கு 3 முக்கிய காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஜாகிரபி. நம்ம வேர்ல்ட் மேப் எடுத்து பார்த்தாவே சிம்பிளா நம்மளுக்கு தெரியும், கிரீன்லாந்து நம்ம வேர்ல்டோட டாப்ல இருக்கு. ஸோ ஒரு சைடு நார்த் போல், இன்னொரு சைடு யூரோப் அண்ட் ரஷ்யா, இன்னொரு சைடு அமெரிக்கா. ஸோ கிரீன்லாண்டோட பொசிஷன் ஜாகிரபிக்கலி ரொம்பவே ஒரு குரூஷியலான இடத்துல இருக்கு. கிரீன்லாந்து இன்னதான் டென்மார்க்கோட ஒரு பகுதியா இருந்தாலும் அது அமெரிக்கா கிட்ட தான் இருக்கு. சி பொலிட்டிக்கலி கிரீன்லாந்து வந்துட்டு யூரோப்போட இருக்கலாம், பட் ஜாகிரபிக்கலி அது நார்த் அமெரிக்கால தான் இருக்கு. இதை சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு டென்மார்க்கோட கேபிட்டலான கோப்பன்ஹேகன்ல இருந்து கிரீன்லாண்டோட கேபிட்டலான நூக்குக்கு இருக்க டிஸ்டன்ஸ் 3500 கிலோமீட்டர். ஆனா அதுவே வாஷிங்டன் டிசில இருந்து கிரீன்லாண்டோட கேபிட்டலான நூக்குக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வெறும் 3500 கிலோமீட்டர் தான். ஸோ பொதுவாக அமெரிக்கா ஒரு நிலப்பரப்பு வேற எங்கேயாவது இருந்து அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா விட மாட்டாங்க. பட் அவங்க பக்கத்திலே இப்படி ஒரு நிலப்பரப்பு இருக்கு அப்படின்றத அமெரிக்கா எப்படி விடுவாங்க? ஸோ இது எல்லாத்துக்கும் மேல இந்த ஜாகிரபியில இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதாவது கிரீன்லாந்து, அதுக்கு பக்கத்துல ஐஸ்லாண்ட், அதுக்கு அடுத்து யூகே. இந்த மூணுத்துக்கும் நடுவுல GIUK அப்படின்னு சொல்ற ஒரு வாட்டர் பகுதி இருக்கு. அதாவது இந்த ஆர்டிக் வாட்டர்ஸை GIUK பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கிரீன்லாந்து, ஐஸ்லாண்ட் அண்ட் யூகே 3 பேரும் சேர்ந்து இதை கண்ட்ரோல் பண்றாங்க. அதுவும் மெயினா ரஷ்யாவோட டிட்டரன்ஸ்க்காக. ஸோ அமெரிக்கா கிரீன்லாண்டை வாங்கும் போது இந்த பகுதியில இன்னும் இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ண முடியும், அதனால ரஷ்யாவை ரொம்பவே தடுக்க முடியும் அப்படின்றதுனால அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து தேவைப்படுது. ரெண்டாவது பெரிய காரணம் military and national security. Trump இதுதான் முக்கியமான காரணம் அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து தேவை அப்படின்றாரு. பட் ஆனா இதை நான் நம்பவே கிடையாது. ஏன்னா அரசியல்வாதி பிசினஸ் மேனும் என்னைக்கும் உண்மையா பேசுனதா சரித்திரமே கிடையாது. ஸோ மிலிட்ரி அப்படின்னு சொல்லும் போது ஆல்ரெடி கிரீன்லாண்ட்ல அமெரிக்காவுக்கு வந்துட்டு மிலிட்ரி பேசஸ் இருக்கு. அதாவது பித்துஃபிக் ஏர் பேசஸ் இருக்கு. இவங்க கோல்டு வார் அப்பயும் சரி, அதுக்கு முன்னாடி வேர்ல்டு வார் அப்பயும் சரி, பல காலமா கிரீன்லாண்ட்ல இருந்து வந்துட்டு இவங்க மிலிட்ரி ஆபரேஷன்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி கண்டக்ட் பண்றப்போ அவங்களுக்கு யூரோப் அண்ட் ரஷ்யாவுக்கு ஒரு ஈஸி ரீச் கிடைக்குது. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம முதலே சொன்ன ஜாகிரபி மிலிட்ரி ஆக்ஷன்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா ரஷ்யால இருந்து ஒரு மிசைல் அமெரிக்கா மேல லான்ச் பண்ணப்பட்டா அது ஃபர்ஸ்ட் கிராஸ் ஆகுற பாயிண்ட் கிரீன்லாந்து. இல்ல அமெரிக்கால இருந்து ரஷ்யா மேல லான்ச் ஆனாலும் ஒரு மிசைல் கிராஸ் ஆகுற பாயிண்ட் கிரீன்லாந்து. ஸோ அமெரிக்காவுக்கு இது ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டமா வந்து இருக்கும். ஸோ ரஷ்யால இருந்து ஒரு மிசைல் லான்ச் பண்ணப்பட்டா அது கிரீன்லாண்டை கிராஸ் பண்ணும் போதே அமெரிக்காவினால வந்துட்டு அதுக்கான தடுப்பை வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ அப்படின்றப்ப மிலிட்ரிலேயே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுக்குது. இது எல்லாத்துக்கும் மேல ரஷ்யா அவங்களோட ஆர்டிக் மிலிட்ரி பேசஸை ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. சைனாவுமே இப்ப கூட வந்துட்டு ஆர்டிக் உள்ள நுழைய பாக்குறாங்க. அப்படின்றப்போ அமெரிக்கா கிரீன்லாண்டை வாங்கினா அவங்களுக்கு எதிராக அமெரிக்கா வந்து இன்னும் வந்து ரொம்ப எஃபெக்டிவா வந்துட்டு மிலிட்ரி ஆபரேஷன்ஸ் கண்டக்ட் பண்ண முடியும் அப்படின்றது வந்து ட்ரம்ப்போட நம்பிக்கை. மூணாவது பெரிய ரீசன் எக்கனாமி. இதை தான் நான் உண்மையான ரீசன் அப்படின்னு பாக்குறேன். ஏன்னா அமெரிக்கா சும்மாவே உலகத்துல எங்கேயாவது என்ன அப்படின்னு சொன்னாவே அங்க போய் சண்டை போடுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம தலைமுடியில என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுதோ என்னமோ, இல்லாட்டி இங்கேயுமே வந்து சண்டை போட்டுருவாங்க. அந்த மூணாவது பெரிய ரீசன் எக்கனாமி. ஏன்னா கிரீன்லாண்ட்ல தான் இன்னைக்கு உலகத்துக்கு தேவையான ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்ன்றது வந்து ரொம்பவே குமிஞ்சு கிடக்கு. ஆனா அதை சரியா வந்து இன்னும் யாருனாலையும் மைன் பண்ணி அதை எடுக்க முடியல. இன்னைக்கு சைனா தான் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்ல வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்கு அந்த டாமினேஷனை உடைச்சாக்கணும் அப்படின்றப்போ கிரீன்லாந்து கண்டிப்பா தேவை. ஒரு உதாரணத்துக்கு நம்ம யூஸ் பண்ற ஐபோன்ல ரேர் எர்த் மெட்டீரியல் இருக்கு. ஒரு F-35 jet ready பண்ணணும் அப்படின்னா அதுக்கு 400 கிலோ ரேர் எர்த் மெட்டீரியல் தேவை. ஒரு EV vehicle ready பண்ணணும்னா சாதாரணமா 20 கிலோல இருந்து 30 கிலோ வந்துட்டு இந்த ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் தேவை. இன்னைக்கு அதை வச்சுதான் சைனா அமெரிக்காவை டாமினேட் பண்றதுனால அமெரிக்கா இந்த கிரீன்லாண்டை வாங்கிட்டா அதுல இருக்க மினரல்ஸ் அண்ட் ரிசோர்சஸை பெரிய அளவுல யூஸ் பண்ணலாம். இது அமெரிக்காவோட எக்கனாமிக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்போட நம்பிக்கை. ஏன்னா அமெரிக்கா எக்கனாமி அப்படின்றது ஒரு கேபிட்டலிஸ்ட் எக்கனாமி. இந்த மூணு பெரிய காரணத்தினால, அதுவும் பர்டிகுலரா எக்கனாமி தான் ஒரு ஹிடன் அஜெண்டாவா அமெரிக்கா பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் கிரீன்லாந்து மேல ஒரு பெரிய குறிக்கோள் இருக்காங்க. பட் இங்கதான் ஒரு கேள்வி வரும். சரி, அமெரிக்கா வாங்கலாம்லாம் சொல்றாங்கப்பா, ஆனா கிரீன்லாந்து தான் டென்மார்க்கோட பகுதியா இருக்கு. இப்ப டென்மார்க் கிரீன்லாந்து விற்கிறதுக்கு ரெடியா அப்படின்னா அது கிடையவே கிடையாது. இப்போ கிரீன்லாந்து எப்படி டென்மார்க்கோட ஒரு பகுதியாச்சு, கிரீன்லாண்டோட ஹிஸ்டரி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிரீன்லாந்து ஒரு ஐலாண்ட் அப்படின்னு அது ஏதோ சின்னது அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நம்ம தமிழ்நாடே ஒரு 15 டைம் பெருசு பண்ணிக்கோங்க, அந்த அளவுக்கு பெருசுதான் கிரீன்லாந்து. ஆனா இங்க மக்கள் தொகை அப்படின்றது ரொம்பவே கம்மி. வெறும் 56,000 மக்கள் தான் இன்னைக்கு தேதிக்கு அங்க இருக்காங்க. ஏன்னா கிரீன்லாண்டோட கிளைமேட் அந்த மாதிரி. ஹிஸ்டாரிக்கலி கிரீன்லாந்து வந்துட்டு பல வகையான கல்ச்சர்ஸ் அங்க இருந்திருக்கு. அதாவது 2500 BC இருந்தே மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க அந்த குளிர்லையும். ஆனா இதுல முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு எரிக் த ரெட் அப்படின்ற ஒருத்தர் இங்க வந்து குடியேறாரு. அதுல இருந்து இங்க அதிக அளவுல பாப்புலேஷன் வருது. இவர் ஒரு வைக்கிங் இனத்தை சேர்ந்தவர். எரிக் த ரெட் அப்படின்றவர் பார்த்தோம் அப்படின்னா அவர் பொதுவா நார்வேவை சேர்ந்தவர். அவங்க அப்பா நார்வேக்காரரு. நார்வேல அவங்க அப்பா வந்து ஒரு கொலையை பண்ணிடுறாரு. அதனால அவர் அங்கிருந்து ஐஸ்லாண்டுக்கு வந்து எக்ஸைல் பண்ணிடுறாங்க. லைக் ஃபாதர் லைக் சன் அப்படின்ற மாதிரி எரிக்கு ஐஸ்லாண்ட்ல ஒரு கொலையை பண்ணிடுறாரு. அதனால ஐஸ்லாண்டை விட்டு 3 வருஷம் எரிக்க தண்ணி தெளிச்சிடுறாங்க. ஸோ அப்படி எரிக் இந்த டைம்ல வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண இடம் தான் கிரீன்லாந்து. கிரீன்லாந்து வந்து பார்த்த எரிக்கு ஒண்ணு தோணுது, நம்ம ஏன் கிரீன்லாண்ட்ல செட்டில் ஆயிடக்கூடாது, நம்ம போய் ஐஸ்லாண்ட்ல யாரோ ஒருத்தர் கீழே வாழ்றதுக்கு நம்ம இங்கே ராஜாவா வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்னு எரிக்கு ஒரு விபரீத யோசனை வருது. ஸோ அந்த 3 வருஷம் கழிச்சு திருப்பி ஐஸ்லாண்ட் போன எரிக் அவர்கள் அங்க இருக்க மக்களை வந்துட்டு கன்வின்ஸ் பண்றாரு. டே டே இந்த மாதிரி நான் ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்கேன், அந்த இடம் சூப்பரா இருக்கு, அங்க வந்து 3 போகம் விளையுது அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அங்கிருந்து ஒரு 21 கப்பல்ல மக்களை கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. ஆனா வர்ற வழியில கொஞ்சம் கப்பல்லாம் போயிடுது. ஒரு 15 கப்பலோட வந்து இந்த வைக்கிங்கின மக்கள் வந்து கிரீன்லாண்ட்ல செட்டில் ஆகுறாங்க. பட் பை 1300ஸ்ல கிளைமேட் ரொம்பவே ஹார்ஷா இருக்கிறதுனால அந்த வைக்கிங் செட்டிலர்ஸ் வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க யாருமே கிடையாது. பட் இதே டைம்ல டென்மார்க் கிங் வந்து நார்வேக்கும் கிங் ஆயிடுறாரு. அதாவது டென்மார்க் அண்ட் நார்வே ரெண்டும் ஒன்னா இணைஞ்சு டென்மார்க்கோட ராஜா வந்து நார்வேக்கும் சேர்த்து ராஜாவாயிடுறாரு.
அன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு பெருமளவுல நார்வேவோட தான் கிரீன்லாந்து நம்பப்பட்டுட்டு இருந்தது. பட் ஆனா அப்படி ஒன்னா இணைஞ்சதுக்கு அடுத்து டென்மார்க் கீழே வந்துட்டு கிரீன்லாந்து வருது. பை 1700s டென்மார்க்கை சேர்ந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ் கிரீன்லாண்டுக்கு போறாங்க. அங்க அந்த வைக்கிங் மக்கள்லாம் யாருமே இல்லை. அங்க இருந்ததெல்லாம் கிரீன்லாண்டோட இனுட் மக்கள், அதாவது அந்த கிரீன்லாண்டோட பூர்வக்குடி மக்கள். ஸோ இவங்க அவங்களோட பழக ஆரம்பிக்கிறாங்க, ட்ரேட் எஸ்டாப்ளிஷ்லாம் பண்றாங்க. ஸோ கிரீன்லாந்து டென்மார்க் பேரரசோட ஒரு பகுதியா மாறுது. டென்மார்க் பேரரசு அங்க மட்டும் கிடையாது, உலகத்துல அந்த காலத்துல பல இடங்களை வந்து பிடிச்சு வச்சிருந்தாங்க. அப்படி ஒரு முக்கியமான இடம் தான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்க மயிலாடுதுறையில இருக்க தரங்கம்பாடி. அங்க டேனிஷ் ஃபோர்ட் இன்னைக்கு கூட நீங்க போய் பாத்தீங்கன்னா அங்க அந்த ஒரு ஃபோர்ட் இருக்கு. டேனிஷ் வந்து இங்க பிரிண்டிங் பிரஸ் எல்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அப்படி அவங்க தமிழ்ல பிரிண்ட் பண்ண மொத புக்குன்றது பைபிள். ஸோ அது கூடவே இந்தியால பல இடங்கள்ல வந்து வச்சிருந்தாங்க. பட் ஆனா டென்மார்க் சேர்ந்த அந்த டேனிஷ் பேரரசு கொஞ்ச காலகட்டங்கள்ல அவங்களோட பவரை வந்துட்டு இழக்க ஆரம்பிச்சாங்க. சப்சிக்வெண்டா எல்லா இடத்தையுமே வந்து பிரிட்டிஷ் கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில தான் முதலாம் உலகப் போர் வந்தது. அப்ப ஜெர்மன் நேவி அப்படின்றது ஓரளவுக்கு பெரிய டாமினேஷன்ல இருந்தது. ஸோ அமெரிக்காவுக்கு இது ரொம்பவே ஒரு பயமா இருந்தது. ஏன்னா ஒருவேளை அவங்க கிரீன்லாண்டை பிடிச்சிருவாங்களா அப்படின்னு. ஸோ பை 1917 இன்னைக்கு இருக்கக்கூடிய யூஎஸ் விர்ஜின் ஐலாண்ட் அன்னைக்கு டென்மார்க் கையில தான் இருந்தது. ஆனா டென்மார்க் அதை வந்துட்டு யூஎஸ்க்கு வித்துட்டாங்க. அன்னைக்கு யூஎஸ் அதுக்கு கொடுத்த மதிப்புன்றது 25 மில்லியன், அதுவும் கோல்டுல. ஸோ அப்ப டென்மார்க்குக்கும் கிரீன்லாண்டுக்கும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதாவது இந்த ஐலாண்டை நீங்க வச்சுக்கோங்க, பட் ஆனா கிரீன்லாண்டுக்குள்ள நீங்க வரக்கூடாது அப்படின்னு. இந்த யூஎஸ் விர்ஜின் ஐலாண்ட்ஸ்ல இருக்க ஒரு ஐலாண்ட் தான் லிட்டில் ஜேம்ஸ் ஐலாண்ட். அந்த ஐலாண்ட் தான் பின்னால எப்ஸ்டீன் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்படி இருக்க காலகட்டங்கள்ல அடுத்து ரெண்டாம் உலக போறப்ப நாசி படை டென்மார்க்கை பிடிச்சிருது. ஸோ அந்த டைம்ல டென்மார்க் தூதரா இருந்த ஹாஃப்மேன் அப்படின்றவரு அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. அதாவது கிரீன்லாண்டை நீங்க ஜெர்மன்கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அமெரிக்காக்கு கிரீன்லாண்டுக்குள்ள போறதுக்கான ஒரு பெரிய சான்ஸ். அப்படி அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணதான் பித்துஃபிக் ஏர்பேஸ். ஸோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா கிரீன்லாண்ட்ல இருந்துகிட்டு தான் வராங்க. ஸோ இதுக்காக வந்து 1951 வந்துட்டு ஒரு டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்லாம் போடப்பட்டது. அதாவது அமெரிக்கா அண்ட் டென்மார்க் சேர்ந்து கிரீன்லாண்ட்ல பாதுகாப்பாங்க அப்படின்னு. ஸோ கிரீன்லாந்து என்னதான் ஒரு ஐலாண்டா இருந்தாலுமே வந்துட்டு இன்னைக்கு டென்மார்க்கோட அரசியல்ல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. அதாவது ஆரம்பத்துல வந்துட்டு ஒரு காலனியா இருந்தது மட்டும் இல்லாம பின்னால ஒரு கவுண்டியாவும் அதை மாத்தினாங்க. இன்னைக்கு 2009 டென்மார்க் வந்துட்டு கிரீன்லாண்டை அவங்களோட ஒரு பகுதி அப்படின்னு வந்து அறிவிச்சாங்க. ஸோ கிரீன்லாந்து வந்துட்டு இன்னைக்கு தன்னாட்சியில வந்து இருக்கு. கிரீன்லாந்து எந்த நேரம் வேணாலும் வந்துட்டு அவங்களோட சுதந்திரத்தை அவங்களே சூஸ் பண்ணலாம். அவங்க டென்மார்க்கோட இருக்கலாம், இல்ல கிரீன்லாந்து யாரோட வேணாலும் போகலாம். ஆனா கிரீன்லாண்டோட மக்கள் விருப்பம் அப்படின்றது இன்னைக்குமே வந்துட்டு அவங்க தனியா இருக்க தான் வந்து விரும்புறாங்க. அவங்களுக்கு யூஎஸோட இன்ஃபுளுயன்ஸ் சுத்தமா பிடிக்கவே இல்லை. பட் என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு இருக்க உலகத்தோட காலகட்டங்கள்ல பவர்ஃபுல்லா இருக்கிற கண்ட்ரின்னு நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அதுவும் ட்ரம்ப் நேஷனல் செக்யூரிட்டின்னு வேற சொல்லிட்டாரு. ஸோ இப்போ கிரீன்லாண்டை அமெரிக்கா வாங்குவாங்களா இல்லையா, டென்மார்க் விற்குமா இல்லையா அப்படின்றது தெரியல. ஸோ இந்த பிரச்சனைனால இவ்வளவு நாள ஒற்றுமையா இருந்தா நேட்டோவோட அமைப்புல கூட இப்போ ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அமெரிக்காவும் நேட்டோவோட ஒரு மெம்பர், டென்மார்க்கும் நேட்டோவோட ஒரு மெம்பர். ஸோ இவங்களுக்குள்ளே இப்போ வந்துட்டு ஒரு ப்ரெஷர் அப்படின்றது உருவாக்கிட்டு இருக்கு.
அதுவும் இப்ப ட்ரம்ப் கிரீன்லாந்து வந்துட்டு அமெரிக்காவுக்கு ஒரு நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூ, ஸோ அதனால கண்டிப்பா வந்துட்டு அமெரிக்கா கிரீன்லாண்டை வாங்கியே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் டென்மார்க் அண்ட் யூரோப் வந்துட்டு இது கண்டிப்பா கிடையவே கிடையாது, இது டென்மார்க்கோட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ட்ரம்ப் தெளிவா சொல்லியிருக்காரு, one way or the other way நாங்க கண்டிப்பா அதை வாங்குவோம் அப்படின்னு. டென்மார்க் இதை டோட்டலா அப்போஸ் பண்றாங்க. ஸோ என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்கானால கிரீன்லாண்டை வாங்கிட முடியும்னு நினைக்கிறீங்களா, இல்ல டென்மார்க் விட்டு தந்துருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங் PeoplePower always. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.